வாவ், புஷ்பா அக்கா எவ்வளோ சூப்பரான பெரிய கிஃப்டா கொடுத்துருக்காங்க. அக்கா, இவ்வளோ பெரிய கிஃப்ட்டுக்குள்ள என்னக்கா வச்சிருக்கீங்க? எனக்கு இதை பார்க்கணும் போல ஆசையா இருக்குக்கா. சொல்லுக்கா, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? சோட்டு, எனக்கு என்ன கிஃப்ட் வந்தாலும் நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணி தானே விளையாடுவோம். அப்புறம் எதுக்கு இப்படி கேட்டுட்டு இருக்க?
நான்சி அக்கா, அப்ப எனக்கு கொடுக்க மாட்டீங்களா?
முதல்ல கிஃப்ட் என்னன்னு பார்க்கலாம். அதுக்குள்ள அண்ணனும் தங்கச்சியும் எனக்கு எனக்குன்னு சண்டை போட்டுக்கிறாங்க. நான்சி, நீ அதை ஓபன் பண்ணி என்ன கிஃப்ட்னு பாரு. நான்சி, முதல்ல கிஃப்ட்டுக்குள்ள என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் என்னன்னு பாக்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கே. என்னப்பா இது, உள்ள இவ்ளோ பெரிய பெட்டியா இருக்கே. நான்சி நான்சி ஓபன் பண்ணாத, ஒரே நிமிஷம். உள்ள என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணு பார்க்கலாம். அக்கா, நான் கெஸ் பண்றேன், உள்ள ஐஸ்கிரீம் தானே இருக்கு. இல்ல, தப்பு.
அக்கா அக்கா இருங்க, நான் கரெக்டா சொல்லுவேன். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா? நான்சி அக்காவுக்கு பிடிச்ச ஒரு கிராஃப்ட் செட்டு தான் இருக்கு. கரெக்டா?
சிண்டு சொன்னதும் தப்பு. நான்சிக்கு மேக்கப் செட்னா ரொம்ப பிடிக்கும். சோ உள்ள ஒரு அழகான மேக்கப் செட் இருக்கு. கரெக்டா? தப்பு தப்பு. அடுத்த ஆள் சொல்லுங்க. நானே கெஸ் பண்றேன். உள்ள வந்து பிளேடோ தானே இருக்கு. எனக்கு கொஞ்ச நாளா பிளேடோ தான் பிடிச்சிருக்கு. கொஞ்சம் கிட்ட வந்துட்டேன், ஆனா கொஞ்சம் தப்பா சொல்லிட்டேன்.
பிளேடோ மாதிரியே இருக்கிறது என்ன, Slime தானே? நான் சொன்னது தானே கரெக்ட்?
பண்டி தான் கரெக்டா சொல்லியிருக்கா. இருக்கிறதுலே புத்திசாலி பண்டி தான். சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
வாவ், என்னக்கா இது, இவ்வளவு Slime வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துக்கு மேல போயிட்டு இருக்குக்கா.
அண்ணா அண்ணா, இந்த கலர்ஸ் எல்லாம் ரொம்ப பிரைட்டா கலர்ஃபுல்லா இருக்குண்ணா. இந்த மாதிரி Slime நான் பார்த்ததே இல்லனா. ஆமாப்பா, உள்ள வந்து ஃபோம் பால் இருக்கு, கிளிட்டர் கூட இருக்குப்பா. இதெல்லாம் எங்க புடிச்சீங்க? ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொரு கலரும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கடையில தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருக்காவா? இந்த மாதிரி கலர்ஃபுல்லான Slime நாங்க பார்த்ததே இல்லப்பா. நான்சி, பார்த்ததே இல்லைன்னு சொல்ற. எல்லாத்தையும் ஓபன் பண்ணி தொட்டு பாரு, இன்னும் உனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சாஃப்டா ஸ்ட்ரெச்சியா இருக்கும் தெரியுமா?
நான்சி அக்கா, நான் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்றேன்க்கா. அதுலயும் இந்த ப்ளூ ரொம்ப அட்ராக்டிவா இருக்குக்கா.
சிண்டு அண்ணா, ப்ளூவை விட இந்த பிங்க் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்கண்ணா. ரொம்ப சாஃப்டாவும் இருக்குண்ணா. புஷ்பா, இதுல இருக்கிற ஒவ்வொரு கலருமே ரொம்ப அழகா இருக்குப்பா. நீ சொன்ன மாதிரி தொட்டு பார்க்கறதுக்கும் ரொம்ப சாஃப்டா இருக்குப்பா. Thank you so மச்ப்பா. நீங்க thanks எல்லாம் சொல்ல வேண்டாம். நாளையிலிருந்து விளையாடும் போது எங்களையும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். எங்களுக்கு தனியா விளையாடுறதுக்கு போர் அடிக்குதுப்பா. நீங்க பெரிய கேங்கா இருக்கீங்க. உங்க கூட சேர்ந்து விளையாண்டா ரொம்ப ஜாலியா டைம் பாஸ் ஆகும்.
அதுக்கு என்ன புஷ்பா, நாளையில இருந்து நாங்க என்ன விளையாண்டாலும் நீங்களே வரலினாலும் பரவாயில்ல, உங்களை கண்டிப்பா இழுத்துட்டு வந்து விளையாட்டுக்கு சேர்த்துக்குவோம். ஓகேவா? டே சிண்டு, அதை இன்னைக்கே முடிச்சு கட்டிடாதடா. என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க குழந்தை மாதிரி?
என்னண்ணா இப்படி சொல்றீங்க? நான் குழந்தை தானே, இந்த மாதிரி ஸ்லைம் பார்த்ததே இல்லைண்ணா. நானு இது ஒண்ணு மட்டும் ஃபுல்லா வெளியில எடுத்து விளையாண்டு பாக்குறேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. ப்ளீஸ் அக்கா, இது ஒன்னை மட்டும் நான் எங்க வீட்டுக்கு போகும்போது எடுத்துட்டு போயிடுறேன்.
ஆரம்பிச்சிட்டான். டேய், வர வர நான்சிக்கு வந்தது கூட உங்க ஊருக்கு எடுத்துட்டு போக போறியா? எங்களுக்கு விளையாடுறதுக்கு எதுவுமே விட்டு வைக்க மாட்டியா சிண்டு? விடு பிங்கி, அவன் எடுத்துட்டு போகட்டும். ஒரு ஸ்லைம் தானே கேக்குறான், பாவம் சின்ன பையன், எடுத்துட்டு போடா சிண்டு. அக்கா, சிண்டு அண்ணாக்கு ரெட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு ப்ளூ கொடுக்கணும்க்கா. எனக்கு இருக்கிறதுலே வச்சு இந்த ப்ளூ ஸ்லைம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்பவே நான் எடுத்து எல்லாத்தையும் பிளேட்ல போட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்க போறேன். இந்த கலர் பாருங்க, நல்லா ஸ்கை ப்ளூ கலர்ல ரொம்ப அழகா இருக்குக்கா. இப்படியே அண்ணனும் தங்கச்சி சண்டை போடுற மாதிரி எல்லா ஸ்லைமையும் தூக்கிட்டு போயிடாதீங்க. இது ஒண்ணு மட்டும் தான் எடுத்துட்டு போகணும், ஓகேவா? ரொம்ப தேங்க்ஸ்க்கா, இது ஒண்ணு மட்டும் தான் எடுத்துட்டு போவேன், மீதி எல்லாம் கேட்க மாட்டேன். ஹை, நல்லா இருக்கு. தோசை மாதிரி பண்ணி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணா ரொம்ப அழகா இருக்குக்கா.
சரி, எவ்வளவு நேரம் ஸ்லைம்லயே விளையாண்டுட்டு இருக்க போறீங்க? வேற ஏதாவது விளையாடலாம்ப்பா.
பண்டி, நீங்க இன்னைக்கு என்ன விளையாண்டாலும் பரவாயில்ல, எங்களையும் சேர்த்திக்கோங்களேன், எங்களுக்கும் ரொம்ப போர் அடிக்குதுப்பா. பண்டி, நம்ம இன்னைக்கு ஊஞ்சல் கட்டி விளையாடலாமா? எனக்கு ஊஞ்சல் கட்டி விளையாடணும்னு ரொம்ப நாள் ஆசை பண்டி. எங்க வீட்டுல கட்டுறதுக்கு இடமே இல்ல.
ஊஞ்சல் தானே, அதுக்கு எல்லா மெட்டீரியல்ஸும் என்கிட்ட ரெடியா இருக்கு. டொன்டொடாய்.
இதை வச்சு எப்படி பண்டி ஊஞ்சல் செய்ய முடியும்? ஒண்ணுமே புரியல.
சோட்டு, இது மேல வந்து உட்காரு வா சோட்டு. இதுதான் ஊஞ்சல்ல கீழே உட்கார்ற இடம். இப்ப புரியுதா? இந்த கயிறை வச்சு இந்த மாதிரி நாலு கார்னர்லயும் கட்டி இந்த மாதிரி தூக்கி ஆட்டினோம்னா ஊஞ்சல் ரெடி ஆயிடும். எப்படி இருக்கு ஊஞ்சல்?
வாவ், என்ன பண்டி மூணு என்றக்குள்ள ஊஞ்சல் செஞ்சுட்டா? எல்லா மெட்டீரியல்ஸும் ரெடியா வச்சிட்டு இருக்கியா?
அண்ணா, ஒண்ணு செஞ்சா இவ்வளவு பேர்த்துக்கு பத்தவே பத்தாதுண்ணா. நிறைய செய்யுங்கண்ணா, அப்பதான் அட் அ டைம்ல ஆட முடியும். சிண்டு கூட வர வர நல்ல புத்திசாலித்தனமா தான் யோசிக்கிறான். இருங்க, ஃபர்ஸ்ட் இந்த ஊஞ்சலை இந்த மாதிரி வந்து ஒரு குச்சியை வச்சு தூக்கி பாக்குறேன், எப்படி ஆடுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எத்தனை ஊஞ்சல் கட்டலாங்கிறத முடிவு பண்ணலாம்.
பண்டி, இந்த மரத்துல கட்டா சூப்பரா ஆடுது பண்டி. அண்ணா அண்ணா, கண்டிப்பா நான் இந்த ஊஞ்சல்ல உட்காருவேன். எனக்குன்னு ஒண்ணு தனியா செஞ்சிடுங்கண்ணா. மத்தவங்களோட எல்லாம் என்னால சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது.
நீங்க சொல்றத பார்த்தா பத்து பதினஞ்சு ஊஞ்சல் கட்ட சொல்லுவீங்க போல. அவ்வளோ எல்லாம் கட்ட முடியாது. இப்போதைக்கு நாலு ஊஞ்சல் கட்டியிருக்கேன். சண்டை போடாம யார் யார் உட்காரணுமோ சீக்கிரமா உட்காருங்க.
வாவ், ஊஞ்சல் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு பண்டி. நாலு பேர் அட் அ டைம்ல விளையாடலாம். அது மட்டும் இல்ல, இதை வச்சு ஏதாவது கேம் கூட கண்டக்ட் பண்ணலாம்.
எங்க அண்ணன் பண்ணது, நான் தான் ஃபர்ஸ்ட் உட்காருவேன்.
டேய் சிண்டு, தள்ளிடா முதல்ல, அந்த பக்கம் போடா. உனக்கும் உன் தங்கச்சிக்கும் வேற வேலையே இல்ல. நீ சும்மா கேட்டிருந்தீனா கூட நான் கொடுத்துருப்பேன். அது என்ன உங்க அண்ணன் பண்ணினதுன்னு சொல்ற? உனக்கு அண்ணன்னா எங்களுக்கு ஃப்ரெண்டு, தெரிஞ்சுக்கோ. ஒரு ஊஞ்சல் காலியா இருக்குப்பா, நான் உட்கார போறேன், என்ன எந்திரிக்க சொல்லக்கூடாது. கமான் பிங்கி, நான் தான் இந்த ஊஞ்சல் ஐடியாவே கொடுத்துருக்கேன். சோ நான் தான் இங்க உட்கார போறேன் பிங்கி.
டேய், எல்லாரும் உட்கார்ந்துட்டு கடைசியில எனக்கு இடம் இல்லாம பண்ணிடாதீங்கப்பா. எனக்கு கண்டிப்பா ஒரு இடம் வேணும் சொல்லிட்டேனா.
ஆ ஆமா, பாவம் பண்டி, கஷ்டப்பட்டு ஊஞ்சல் பண்ணிருக்கான். அவனுக்கு ஒரு இடம் இல்லைன்னா எப்படி? சரி, எல்லாரும் விளையாட ஆரம்பிக்கலாமா? ஆமா, யாரு நம்மள எல்லாம் ஆட்டுவாங்க?
நான்சி, நம்மளே காலை அச்சோ போச்சு, ரோஸ் கீழே விழுந்துட்டா. ரோஸ் கேர்ஃபுல்லா புடிச்சு உட்காரு ரோஸ். நம்மளே காலை வச்சு ஆட்டினோம்னா ஊஞ்சல் வேகமா போக ஆரம்பிச்சிடும்பா. எல்லாரும் நல்லா கைத்த புடிச்சிட்டு காலை ஆட்டுங்க, நல்லா ஊஞ்சல் வேகமா போகும்.
அண்ணா அண்ணா சூப்பரா இருக்குண்ணா இந்த ஊஞ்சல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இங்கேயே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். போங்கப்பா, நீங்க நாலு பேருமே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? பேசாம ஏதாவது போட்டி மாதிரி வைங்க.
புஷ்பா சொல்றது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஏதாவது ஒரு போட்டி வச்சு அதுல தோத்த உடனே ஊஞ்சல்ல இருந்து கீழே இறங்கிக்கணும். எப்படி இருக்கு இந்த ஐடியா? அதுக்கப்புறம் மீதி இருக்கிறவங்க எல்லாம் ஊஞ்சல்ல ஏறிக்கலாம்.
பண்டி பண்டி பேசாம வேகமா ஆடி ஊஞ்சல்ல இருந்து கீழே விழுகிறவங்க டைரக்டா போய் இந்த ஸ்லைம் மேல விழுகிற மாதிரி ஸ்லைமை போட்டு வச்சிடலாம் பண்டி. யார் யாரெல்லாம் ஊஞ்சல்ல இருந்து கீழே விழுகிறாங்களோ அவங்கெல்லாம் கீழே நின்னுட்டு இருக்கிறவங்களுக்கு இடம் கொடுத்துடணும். எப்படி இருக்கு இந்த ஐடியா? நல்லா இருக்கு நான்சி. எனக்கு முன்னாடி ப்ளூ கலர் போடுங்க, எனக்கு ப்ளூ கலர்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு எல்லோ போடுங்க, கீழே விழுகிறதுன்னு ஆயிருச்சு, புடிச்ச கலர் மேலேயே விழுவோம்.
சூப்பர் சூப்பர். ஊஞ்சல்ல விளையாடினாலும் சந்தோஷம்தான், கீழே விழுந்தாலும் நம்ம ஸ்லைம் மேலதான் விழுவோம், அடிபடவும் படாது, ஜாலி தான். சரி, விளையாட ஆரம்பிக்கலாமா?
நான்சி, ரோஸ் எல்லாரும் கேட்டுக்கோங்க, இந்த டைம் நல்லா வேகமா ஆடணும், நல்லா கைத்த புடிச்சுக்கலாம் சரியா? ஒருத்தர் இன்னொருத்தர் எல்லாம் தள்ளி விடக்கூடாது, நேர்மையா விளையாடணும் சரியா?
அதுக்கப்புறம் முக்கியமான கண்டிஷன், கீழே விழுந்ததுக்கு அப்புறம் நான் இல்ல எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்கன்னுலாம் கேட்க கூடாது. என்ன சிண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவன் கீழே விழுகிறான்?
ஓகே, கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒன் டூ த்ரீ, வேகமா ஆடுங்க.
கமான் கமான், வேகமா ஆடுங்க. வேகமா ஆடினா தானே கீழே விழுவீங்க. ஏய் ரோஸ் தான்ப்பா கீழே விழுகிற மாதிரி இருக்கா, ஓரத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கா. சோட்டுவ பாருங்க, சைடுல திரும்பி ஆடிக்கிட்டு இருக்கா. கமான் பிங்கி, நான் கீழே விழுக மாட்டேன், சும்மா என்ன கிண்டல் பண்ணாத. நான்சியும் கீழே விழுகிற மாதிரி தான் இருக்கா, அதனால தான் பயந்துட்டு ஸ்லோவா ஆடிக்கிட்டு இருக்கா.
ஏய், இப்ப வேகமா கேம் ஸ்டார்ட் ஆகுது. வேகமா விளையாடாதவங்க கூட வெளியில போயிடணும்.
ஓகே, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஒன்னு அவுட்டு, ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஓகே, ரோஸும் சோட்டுவும் அவுட் ஆயிட்டாங்க. ஹே கமான் கமான், இறங்குங்க, அடுத்த ஆளுக்கு வழி விடுங்க.